வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள். நாள்வோர் நற்சிந்தனை. பிப்ரவரி பதினெட்டு. தலைப்பு: உலகையே வசமாக்கலாம். தேவையும் விருப்பமும் உடையதே ஜீவ இனம் அனைத்தும். உன் தேவையை முடிக்க முயலும்போது பிறர் தேவையும் விருப்பமும் தாக்கப்படாமல் இருக்க வேண்டும். மேலும் உனது உடல் மிக நுட்பமாக உனக்கு உயர் வாழ்வு அளிக்கவே இயற்கையால் நீண்ட காலமாக பல தலைமுறைகளாக வடிவமைக்கப்பட்டது. உன் எந்த எண்ணம் அல்லது செயலாலும் உனது உடலில் உள்ள எந்த உறுப்பும் நலியாமல் இருக்க பார்த்து கொள்ள வேண்டும். எந்த உயிருக்கும் அதன் துன்பத்திலிருந்து விடுபட இயன்ற வழியில் அளவில் உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறான மனிதன் கடமையில் தவறும்போது மூளை செல்களின் அமைப்பும் உடல் உறுப்புக்கள், செல்கள் இவற்றின் அடுக்குகளும் சீர்குலைகின்றன. இதனால்தான் மனதில் உடலில் துன்பங்கள். இவற்றை உணர்ந்து திருத்திக் கொள்ளும் வாய்ப்பே குண்டலினி யோகம். உடலிலே மூளையிலே ஏற்பட்டுவிட்ட சீர்குலைவு வாழ்வில் பல்வேறுபட்ட குறைகளாக மலருகின்றன. இக்குறைகள் கருமூலம் உங்கள் குழந்தைகளுக்கும் தொடர்கின்றன. தவமும் அறமும் ஆற்றித்தான் இந்த உடல் அணு அடுக்குகளை சீர் செய்ய முடியும். எந்த குறையும் உங்கள் செயலின் பதிவே என்று உணர்ந்து ஏற்றுக்கொண்டு சிந்தனையாலும் அறவழியாலும் சீர் செய்ய முயலுங்கள். உங்கள் குறை தீர்க்க நீங்கள் முயலாவிடில் வேறு யாராலும் முடியாது. பிறர் மூலம் உங்கள் குறை முடிய எதிர்பார்க்கவே வேண்டாம். ஒரு விருப்பத்தில் ஒன்று தேவையின் நீதி, இரண்டு அளவு, மூன்று தன்மை, நான்கு காலம் என்ற நான்கு உறுப்புக்கள் உள்ளன. எல்லோருடைய விருப்பமும் என் விருப்பத்தை ஒட்டியே இருக்க வேண்டும் என்று நினைப்பது மனித மனதின் தவறுகளில் தலையானது.
பொறுமை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூன்றையும் இடம், காலம், தொடர்பு கொள்ளும் மக்கள் இவற்றிற்கேற்ப பயன்படுத்தினால் உலகையே நீ உன் வசமாக்கிக் கொள்ளலாம். பிறரிடம் உள்ள திறமையை எண்ணி பார்ப்பது, அவர்களோடு எவ்வாறு பழகுவது என்பதை வகுத்து கொள்ள உதவும். வெறுப்பு கொள்வதற்கு அன்று, பிறரிடம் உள்ள நல்லவைகளை நினைந்து நினைந்து பாராட்டு, நன்றி செலுத்து. இங்குதான் உனக்கு அமைதியும் நிறைவும் உண்டாகும். இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டால் போதாது, பழக்கத்தில் கொண்டு வந்து வெற்றி பெறு. அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.